Hi hello welcome to my channel. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட ஸ்கின்ல பாத்தீங்க அப்படின்னா சில பேருக்கு ரொம்பவே ட்ரையா இருக்கும், சில பேருக்கு ரொம்ப ஆயிலியா இருக்கும். ஸோ இப்போ அது போல சில பேருக்கு ரெண்டு பேருக்கு ரெண்டுமே கலந்து ஒரு காம்பினேஷன் ஸ்கின்னா இருக்கும். ஸோ இப்போ இதெல்லாம் ரெடியூஸ் பண்றதுக்கு நம்ம சிம்பிளா ஒரு பொருளை வச்சு ஒரு பேக் போட போறோம். அது என்ன அப்படின்னா, நம்ம எடுத்துட்டு இருக்கிற முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா இந்த அலோவேரா தான். இந்த அலோவேரா வச்சுட்டு நம்ம ஒரு பேக் ரெடி பண்ண போறோம். அந்த பேக் மட்டும் தொடர்ந்து போட்டீங்கன்னா போதும், நம்ம ஸ்கின்ல இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே சால்வ் ஆகும். முக்கியமா அந்த கண்ணில் இருக்கிற கருவளையம், முக சுருக்கம், அதே போலவே ஸ்கின் ஃப்ரெஷ்னஸ் நிச்சயமா கிடைக்கும். வாங்க நம்ம இந்த பேக் எப்படி ரெடி பண்ண சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாமா?
சிம்பிள் பேக்குக்கு நம்ம ஒரு சூப்பராக ஒரு இன்க்ரீடியன்ட் இருக்கும். அது முக்கியமான இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது போல் ஒரிஜினல் அலோவேரா. ஸோ அதை நான் எடுத்துட்டு இது போல் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா அது போல் தண்ணி பண்ணக்கூடாது. இதை இது போல் கொஞ்சம் இந்த கரண்டியால் எப்படி எடுத்துட்டு இதை மட்டுமே இது பண்ணீங்க அப்படின்னாலே இதை வந்துடும், இது போல் வரும். ஸோ இப்போ இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சோண்டு உல்தானி மெட்டி ஆட் பண்ண போகிறோம். உல்தானி மெட்டிக்கு பதிலாக வேற ஒரு பொருளும் ஆட் பண்ணலாம். அது என்ன அப்படின்னாக்கா சந்தன பவுடர். ஒரிஜினல் சந்தன பவுடர் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிது. நான் இது ஒரு ஆப்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம இது சந்தன பவுடர் நமக்கு ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ நம்ம இப்போ இதை நான் போட போகிறேன். இப்போ இதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். ஸோ போட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம என்ன போடணும் அப்படின்னா கொஞ்சோண்டு ஆரஞ்சு பீல் பவுடர் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இதுவுமே நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும், நல்ல ஒரு ஸ்கின் கலர் நல்லா ரைஸ் ஆகும். ஸோ இப்போ இதுவும் நல்லா போட்டுட்டு இந்த மூணுத்தை மட்டுமே போட்டால் போதும், நமக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. நம்ம இதில் Rose water போடணும் கூட அவசியம் இல்லை. ஏன்னா இதில் போட்டிருக்க பொருட்களே நம்ம ஸ்கின் இது நம்மளோட ஸ்கின் நல்லாவே பிரைட்னஸ் கொடுக்கும். இதில் Rose water போடுறதுக்கான அவசியம் இல்லை. எதுக்கு சொன்னேன் அப்படின்னா இந்த இதில் அலோவேரா ஜெல்லே நல்ல ஒரு வாட்டர் கன்சிஸ்டன்சி இருக்கிறதுனால நம்ம இந்த பேக்குக்கு இதுவே போதும். இப்போ நான் இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி திக்காயிடுச்சு. நான் அதில் கொஞ்சம் Rose water ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு Rose water தேவையில்லாமல் கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா இதை மட்டுமே போதும். நமக்கு இந்த ஒரு பேக் போடுற கன்சிஸ்டன்சி ரெடி பண்ணிக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த பேக் நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை போட்டுடலாமா?
நம்ம இதை சிம்பிளா அந்த சூப்பரா ஒரு பேக் ரெடி பண்ணிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ அதை ஸ்மெல் பண்ணும் போதே ரொம்ப ரொம்ப இயற்கையா இருக்கு. எந்த ஒரு விதமான ஆர்டிஃபிஷியல் கிரீம்ஸுமே இது இல்லை. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ இப்போ நம்ம இந்த பேக் நம்ம எப்படி அப்ளை பண்ணணும்னா, நம்ம ஸ்கின்ல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு கிளென்சிங் பண்ணிக்கணும். கிளென்சிங் ஸ்டெப்ஸ் நம்மளோட வீடியோல இருக்குது, பாத்துக்கோங்க. கிளென்சிங் அப்படிங்கிறது நம்ம காய்ச்சல பால் எடுத்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு கூட நம்ம ஃபேஸ்ல போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு வாஷ் பண்ணுவோம். அதான் கிளென்சிங்கோட முக்கியமான ஸ்டெப். அதை மட்டும் முடிச்சுட்டு நம்ம ஆட்டோமேட்டிக்கா அந்த பேக் போட ஆரம்பிச்சிடலாம். இந்த பேக் போடுறதுனால என்ன விதமான ஸ்கின் பெனிஃபிட்ஸ் சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா, ஸ்கின் நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். முக்கியமா ஸ்கின் ஒரு ஃப்ரெஷ்னஸ் இல்லாம இருக்கு இல்லைங்களா, அதை ரெடியூஸ் பண்றதுக்கு இந்த பேக் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் ஏற்கனவே கிளென்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நான் இப்போ என்ன பண்றேன்னா, ஏற்கனவே இப்போ பேக்கில் டேரக்டாவே போடுறேன். இதை அப்ளை பண்றதுக்கு எந்த ப்ரொசீஜரும் இல்லை. நீங்க இதை பேக் போடுறதுக்கு ப்ரஷ் யூஸ் பண்றதை விட ஸ்ட்ரைட்டா கையில போட்டீங்கன்னா ரொம்பவே ஸ்கின்னுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்கும். ஸோ அதனால அது கையில அப்ளை பண்ணுங்க. முக்கியமா இந்த ஃபேஸ் பேக் எங்கெங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, கண்ணுக்கு இருக்கிற கருவளையத்தை கொஞ்சம் அப்ளை பண்ணலாம். கொஞ்சம் திக்கா அப்ளை பண்ணுங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட ஃபேஸ்ல எங்கெல்லாம் ஒரு பிளாக் ஸ்பைஸ் பேச்சஸ் இருக்குதோ அங்கெல்லாம் கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுத்து கொஞ்சம் திக்னஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த பேக் போனால என்ன பெனிஃபிட்ஸ்னா ஸ்கின்ல இருக்கிற சுருக்கங்கள் குறையும். அதே போல ஸ்கின்னோட சூடு குறையும். ஏன்னா இந்த போட்டிருக்க பொருட்கள் எல்லாமே ரொம்பவே நேச்சுரல் Ingredients. ஸோ ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். ஸோ இதை அப்ளை பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணணும், ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் வாஷ் பண்ணணும். இது ஒரு திக் லேயரா அப்ளை பண்ணுங்க. சும்மா வெறுமனே அப்ளை பண்ணாம கொஞ்சம் திக் லேயரா அப்ளை பண்ணீங்கன்னா இதோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கொஞ்சம் காய காய நமக்கு நிறைய கிடைக்கும். ஸோ இப்போ இந்த ஸ்கின் இந்த போல சிம்பிள் பேக் பார்த்தீங்க இல்லைன்னா போட்டிருக்க பொருட்கள் ரொம்பவே சிம்பிள் தான். ஆனால் எனக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா அலோவேரா ஜெல்லில் அலோவேரால போய் இருக்கிற Ingredients நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும், ஸ்கின் சுருக்கத்தை குறைக்கும். அதே போலவே ஸ்கின்ல இருக்கிற இந்த பேச்சஸ், சில பேருக்கு இந்த மங்குலாம் வரும் இல்லையா, அது யூஸ் பண்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ அதுக்கடுத்து நான் போட்டிருக்க முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா அல ஒரிஜினல் சந்தனம் போட்டிருக்கோம் இல்லையா, அது நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். அதே போலவே ஸ்கின் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கவும் வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் பிரைட்னஸும் கொடுக்கும். அதுக்கடுத்து நம்ம போட்டிருக்கிறது orange peel powder. Orange peel பவுடரும் அதே போலதான். இப்போ போட்டிருக்க எல்லா பொருட்களுக்கும் விட்டமின் சி கண்டென்ட் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. அது நம்ம நேச்சுரலாக நம்ம ஸ்கின் நல்லா ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும், அதே போல பிரைட்டன் பண்ணும். ஸோ அதனால நம்ம இந்த போல சிம்பிள் பேக்லாம் போடும்போது ஸ்கின்னுக்கு தேவையான ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிடும். இது ஒரு சிம்பிள் பேக்குன்னு நினைக்க வேண்டாம். இதில் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் நமக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். இது ஒரு நாள் டூ டேஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நம்ம இதை ரெஃப்ரிஜரேட்டர்ல வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அதை போட்டுக்கலாம். ரொம்பவே சிம்பிள் பேக்கு, ஆனால் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் ரொம்பவே ஜாஸ்தி. உங்களுக்கு எங்கெல்லாம் அந்த சன் டர்ன் இருக்குதோ அங்கெல்லாம் கூட அப்ளை பண்ணிக்கலாம். கையில கழுத்துல அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு இப்போ எப்போ ஃபேஸ் பேக் போட்டாலுமே நம்ம முகத்துல மட்டும் போடாம கையில கழுத்துல எல்லாமே போடும்போது நம்மளோட இந்த ஸ்கின் டோன் வந்து ஈவன் டோனா இருக்கும். ஸோ அதனால நம்ம இது போல சிம்பிள் ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணலாம். இந்த ஃபேஸ் பேக் போட்டுட்டு இது ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வச்சுட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இந்த ஃபேஸ் பேக் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே நல்லா ரிசல்ட். இதை பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது ஒரு சிம்பிள் பேக் தான். இதை பேக் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சாலே போதும். கொஞ்சம் ட்ரை ஆன பிறகு வாஷ் பண்ணா போதும். சில பேருக்கு கொஞ்சம் சீக்கிரமா ட்ரை ஆகும், சில பேருக்கு கொஞ்சம் லேட்டா ட்ரை ஆகும். அதாவது பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் மட்டும் போதும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணும்போது நல்லா மசாஜ் போல செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்க. இது போல நம்ம தொடர்ந்து பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஸ்கின் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா இதை போட்டிருக்க Ingredients எல்லாமே நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய பொருட்களாக ஆட் பண்ணியிருக்கோம். அதில் முக்கியமா ஒரிஜினல் அலோவேரா ஜெல் போட்டுக்கிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. கடைகளில் கிடைக்கிறத போடுறதை விட இந்த ஒரிஜினல் அலோவேரா ஜெல் போட்டு ரொம்பவே பெனிஃபிட்ஸ் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இந்த ஒரிஜினல் அலோவேரா ஜெல்லை யூஸ் பண்ணும்போது அது மிக்சியில் அரைக்கக்கூடாது. அது நம்ம ஒரு கரண்டி வச்சு நம்ம ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சில பொருட்களை போட்டுருக்கோம். அந்த பொடி போட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஆரஞ்சு பீல் பவுடர் போட்டோம். அதெல்லாம் போட்டுட்டு நம்ம தொடர்ந்து வாஷ் பண்ணிட்டு வரும்போது ஸ்கின்னுக்கு இயற்கையாகவே நல்ல ஒரு க்ளோயிங், நல்ல ஒரு பிரைட்னிங், அது போல ஸ்கின் கலர் நல்லாவே ரைஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சிம்பிள் பேக் தான். ஆனா எல்லாரும் கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு ட்ரெமாண்டஸா இருக்கும். இந்த ஒரு சிம்பிள் பேக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்க friends. Thank you. Thank you very much for வாட்சிங் this video. Thank you.